வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக சாஃப்டான ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாத ரவா லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் நான் வந்து அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இதில் பாதி வந்து இது இப்போ சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு நெய், இதில் பாதி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து நல்லா வறுத்துக்கணும். கலர் மாறாத அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். அதாவது ரொம்ப கருகக்கூடாது. ஸோ லைட்டாக அப்படியே ப்ரௌன் கலரில் வர மாதிரி பொன்னிறமாக வந்ததும் எடுத்துடலாம். அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். நல்ல மணம் வரும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ரவை நல்லா வறுபட்டுருக்கு. மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து ரவையோடு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு ஜீனி, அரை கப் அளவுக்கு தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீனி நல்லா கொதிச்சு பிசு பிசுப்பு பதம் வரணும். அதாவது ஒரு கம்பி பதம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி, ரொம்ப கம்பி பதம் வரக்கூடாது. கையில் தொட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டணும். அதே சமயம் அந்த லைட்டாக அந்த கம்பி வந்து கட் ஆகணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சே இருக்கட்டும். இப்போ இதிலே வந்து கொஞ்சம் வேக்காடு ரவை வந்து நல்லா வேகணும். ரவையும் தேங்காயும் நல்லா பொடி ரவையாக எடுத்துக்கோங்க. அப்படி ஒரு வேளை பொடி ரவை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஜீனிக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்க்கலாம். இதே அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா கரைய விட்டுட்டு லைட்டாக அந்த பிசுக்கு பதம் வரையில் ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கிஸ்மிஸ் பழம் முந்திரி சேர்த்துக்கலாம். இது கூடவே பாதாமும் பிஸ்தாவும் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக வந்து கார்னிஷ்காக கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ அமர்த்திடலாம். இதுக்கு இது கொஞ்சம் ஆறட்டும், கை பொறுக்கிற அளவு சூடு வரட்டும். இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடாயிலே இருந்துச்சுன்னா ரொம்ப ஹார்டாயிரும், வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. லேசான வெது வெதுன்னு சூடு இருக்குது. இப்போ இதுக்கு மேலாப்பில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு கை பொறுக்கிற அளவு சூடு வரணும். இப்போ இதுக்கு மேலே கார்னிஷ்க்கு இந்த பாதாம் பிஸ்தா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையில் வந்து நெய் தடவிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரவை வந்து கையில் ஒட்டும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கட்டி கட்டியாக இருக்கும். அது எல்லாத்தையுமே நல்லா உடச்சி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு எந்த சைஸுக்கு லட்டு வேணுமோ அந்த சைஸுக்கு லட்டு பிடிச்சிக்கலாம். நல்லா எவ்வளோ தூரம் அழுத்தி பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிடிக்கணும். இப்போ ரவை வந்து எந்த சைஸுக்கு நமக்கு பிடிக்கணுமோ நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கலாம். ஆற ஆற கொஞ்சம் அந்த இதெல்லாம் கட்டி கட்டியாக ஆகும். ஏன்னா ஜீனி இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே கட்டி ஆகிட்டு வரும். நம்ம எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டு பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சு விட்டு உருண்டை பிடிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. சூடோடு இருக்கையில பிடிக்கணும். அப்படி சூடு ஆறிடுச்சுன்னா கொஞ்சமாக சூடான பால், அதாவது வெது வெதுன்னு இருக்கிற பால் சேர்த்து நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். சூடு ஆறிடுச்சுன்னா உதிர்ந்துரும், உருண்டை பிடிக்க வராது. நல்லா சாஃப்டான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.